ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எள்ளு தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த டேபிள் ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாம். அதே போல் இந்த டேபிள் ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 10-15 பல் வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு 5 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5 தக்காளி. இப்போ வாணல் நல்லா சூடு பண்ணிட்டு இந்த கருப்பெள்ளை வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரியுது. நம்ம அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேர்க்கடலை வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிளகாய் தக்காளி எல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். காஞ்ச மிளகாய் வறுத்துக்கலாம். மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி மசிய வர வரைக்கும் வதக்குங்க. இப்போ நல்லா கொழைய வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தக்காளி இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வேர்க்கடலை, எள்ளு, காஞ்ச மிளகா மூணுத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை, எள்ளு, மிளகா மூணுத்தையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிட்டோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, பூண்டு எல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம். சட்னி இப்போ அரைச்சிட்டோம் நல்லா. இப்போ நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் விடுறேன்.
நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இப்போ சட்னியை தாளிச்சதை கொட்டியாச்சு. சட்னி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு விருப்பம்னா சட்னி தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானது. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டு சொல்லுங்கள்.